அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகன் யூஏ சான்றிதழ் வழங்க கோரி மேல்முறையீடு செய்த வழக்கு இன்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் என்ன நடந்ததுங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்க்குற விஜய் ரசிகரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜனநாயகன் திரைப்படத்திற்கு யூஏ சான்றிதழ் வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் படக்குழுவினர் மேல்முறையீடு செய்து செய்திருந்தனர். அந்த மேல்முறையீட்டை இடைக்கால தடை விதித்து தீர்ப்பளித்தது உயர்நீதிமன்றம். அதனை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் படக்குழுவினர் மேல்முறையீடு செய்த செய்திருந்தனர். தற்பொழுது இன்று இந்த உச்ச நீதிமன்றத்தில் ஜனநாயகன் திரைப்படத்திற்கான யூஏ சான்றிதழ் வழங்க கோரி படக்குழுவினர் செய்த மேல்முறையீட்டை ரத்து செய்து உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழக்கு தொடர்பாக உயர் நீதிமன்றத்தையே அணுகுமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
ஜனநாயகன்.
ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் சான்றிதழ் வழங்க உத்தரவிடக் கோரிய வழக்கை விசாரிக்கவே விரும்பவில்லை என்று உச்ச நீதிமன்றம் சொன்னது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனநாயகன் திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என்று ரசிகர்கள் ஆர்வத்தோடு எதிர்பார்த்தார் பார்த்தார்கள். ஆனால் வழக்கு விசாரணையே இன்றுதான் நடந்தது. ஜனநாயகன் திரைப்படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கார்கள். ரசிகர்கள் போராட்டம் மேற்கொள்ளவும் தயாராக இருக்கிறார்கள். ரசிகர்கள் படம் ரிலீஸ் ஆகலைனாக்கா நாங்கள் போராட்டம் கூட செய்யக்கூட தயங்க மாட்டோங்கிறது மாதிரி வெறித்தனமாக இருக்காங்க விஜயுடைய ஜனநாயகன் படத்தை பார்க்குறதுக்காக. தவெகவுடன் கூட்டணிக்காக இந்த விஜய்க்கு கொடுக்குற நெருக்கடியாக இருக்குமோ என்று பல தரப்பினரும் சொல்லப்படுது. அதற்காக தான் இந்த விஜய்க்கு கொடுக்குற ஒரு அழுத்தமாக அதை எல்லாருமே பார்க்குறாங்க. ஜனநாயகன் படம் சீக்கிரமே திரைக்கு வரணும். ரசிகர்கள் எல்லாரும் மாதிரி நம்மளும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.